என்னோட மருமகளுக்கு காது குத்தியாச்சு. காதணி விழா சிறப்பாக நடந்துருச்சு. நாங்க காதணி விழால ஃபேமிலியா கலந்துக்கிட்டோம். எங்க ஃபேமிலியோட குட்டீஸ் எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம குட்டீஸ் எல்லாரையுமே நான் தூக்கி கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் அண்ணன், தங்கச்சி, தம்பி நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒண்ணா போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டோம். வந்த உடனே என் தங்கச்சி முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், மருமவ எங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். காது குத்துனதுனால ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, கொஞ்ச நேரத்தில் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னேன். என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் நம்மளோட அஞ்சு குட்டீஸோட சேர்ந்து போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டாங்க. அது இல்லாம எங்க ஃபேமிலி பீப்புள் எல்லாரு கூடயுமே நாங்க சேர்ந்து போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டோம். நம்ம ரெயின்சிகா பாப்பா அவங்க அக்கா ருத்திகாவை பார்த்த உடனே கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா வந்த உடனே அவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கச்சி மாப்பிள்ளையும் சீக்கிரமா சாப்பிடுங்க அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு கறி விருந்து சாப்பிட்டு ஃபங்க்ஷனை நல்லபடியா செலிப்ரேட் பண்ணியாச்சு. நாம போட்டோ ஃப்ரேம் பிசினஸ் பண்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க ஃபேமிலி போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.